நான் அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக நாம் தமிழ் கட்சிக்கு வரல. நாம் தமிழ் கட்சியை பார்த்தா அரசியலுக்கே வந்தேன்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
அவர் என் மேல வைத்திருக்கிற அன்பு என்ன, எனக்கு அவர் கொடுத்திருக்கிற மரியாதை என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
செருப்பு கழட்டி அடிச்ச தேடியா வெட்டி விட வேணாம்.
சீமானை விட அதிகம் சம்பாதிக்கிறது யாருன்னா சாட்டை அவர்கள் தான். ஏன்னா சாட்டை யூடியூப் சேனல் மூலியமாக 3 லட்ச ரூபா மாதம் வருமானம் வருது அப்படின்னு ஒரு விஷயம் வருது. ஸோ இப்போ சீமானை விட அதிகமாக சம்பாதிக்கிறதால என்னை விட நீ அதிகமாக சம்பாதிக்கிறியா அந்த ஒரு ஈகோ கிளாஸ் ரெண்டு ஊரில் போயிட்டு இருக்கு.
ஒரு பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா?
ஸ்கூல் படிக்கும் போது ஒரு கிளாஸில் 40-50 பேர் இருப்பாங்க. அந்த சமயத்தில் டீச்சர் ஒருத்தனை கூப்பிட்டு இங்கே வா இங்கே அப்படின்னு சொல்லி அப்படியே காதை பிடிச்சி திரு திருன்னு திருவி குனியை வச்சு கும்மு கும்மு கும்முன்னு கும்மி ஸ்கேல் எடுத்து போட்டு பொல பொலன்னு பொழந்து நீ எல்லாம் உருப்படவே மாட்ட, போய் முட்டி போடுற போடா.
இது பண்ண வேலைக்கு முட்டி போட வைக்காம.
அந்த கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு டீச்சர் வெளில போனதுக்கப்புறம் எல்லாரும் அவனை பரிதாபமாக பார்ப்பாங்க. ஆனால் அவன் மட்டும் உள்ள என்ன பண்ணுவான், வலிக்கலையே வலிக்கலையே எனக்கு சுத்தமாக வலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சப்பையாக சமாளிப்பான். பார்த்துருக்கீங்களா?
வலிக்கலையே.
அந்த மாதிரி கேவலமாக ஒருத்தன் சமாளித்து நேற்று ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்கான். இப்போ ஸ்கூல் பையன் சமாளிக்கிறான் அப்படின்னா பரவாயில்ல, சரி ஓகே அவன் சின்ன பையன், அறிவு பெருசாக வளரல, ஏதோ ஒன்று அவன் வந்து மற்றவங்களாம் நம்மள ஒரு மாதிரி பாத்திரக்கூடாது சமாளிக்கிறான் பரவாயில்ல. வளர்ந்த வளக்கடா மாடு அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசிங்கமாக வெக்கமே இல்லாமல் வந்து இப்போ சமாளித்து ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்கு. நான் யாரை சொல்கிறேன் அப்படின்றது நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், நம்ம சாட்டை மாமா பையலை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டாக தான் நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியை அவனை செருப்பகழ்ட்டி அடித்து போடாவில்லை அப்படின்னு திருத்தாத குறையாக திருத்தி விட்டுருக்கு. இப்போ இதுக்கு வந்து என்ன சப்பக்கட்டு கட்ட போகிறான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு போட்டிருந்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவையும் அப்படியே இன்ஸ்டண்ட்டாக உடனே உடனே போட்டுருவான். சுட சுட வடை அப்படிங்கிற மாதிரி உடனே உடனே சாட்டை போட்டுருவான். ஒரு நாள் கூட டிலே பண்ணிலாம் போட மாட்டான், அப்படியே போட்டு விட்டுருவான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ அசிங்கப்படுத்தி வெளில அமிச்சாங்களே, இதை பற்றி ஏன் இன்னும் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு நாள் ஃபுல்லாக காத்துட்டு இருந்தோம். என்னதான் சப்பக்கட்டு கட்ட போகிறான் பார்க்கலாம் அப்படின்னாக்கா மறுநாள் ஒரு வீடியோ வந்திருக்கு. சரி ஓகே என்னதான் நடந்துச்சு. இப்போ அவன் அவன் பங்குக்கு ஒரு கதையை சொல்லிட்டு இருந்தான்ல. இப்போ இந்த ஊடகங்கள்லாம் ஒன்று சொல்லிச்சு, சாட்டையை பிடிக்காத நபர்கள் ஒரு சிலர்லாம் வந்து ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க, பாஜகவில் போய் இணையறான் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ நாம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நம்ம ஆக்சுவலாக வந்து என்ன எதனால் வந்து கட்சி இந்த அளவுக்கு அவனை பேசிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல பேர் பல விஷயங்கள் பேசும்போது அவனே அவன் தரப்பில் ஒரு விஷயம் சொல்கிறான் அப்படின்னும் போது சரி என்னதான் சொல்லியிருக்கான் பார்க்கலான்னு போய் ஆவலாக உட்காந்து பார்த்தா கேவலமாக சப்பக்கட்டு கட்டி வச்சிருக்கான். இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கொஞ்சமாவது தெளிவாக சொல்லுவான் அப்படின்னு பார்த்தாக்கா ஸ்கூலுக்கு போனாங்களாம், டீச்சர் வந்து இந்த மாதிரி அசைன்மெண்ட்டு அசஸ்மெண்ட்டுன்னு என்னென்னமோ சொல்லி அதாவது எப்படி எப்படிலாம் ஒப்பேற்ற முடியுமோ அவனால ஒப்பேற்றுறான். சரிடா கடைசி வரைக்கும் என்னதான் நடந்து சொல்கிறான் அப்படின்னாக்கா டீச்சர் திட்டினா நீங்கள் ஏற்றுப்பீங்களா மாட்டீங்களா? அந்த மாதிரி தான் அண்ணன் சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னா,
பள்ளிக்கூடத்துக்கு லேட்டா வரோம், வெளியே நிப்பாட்ட வைப்பாரு. நீ என்னையவே நிப்பாட்ட வச்சுட்டியா, நாளையிலிருந்து நான் லேட்டாவே வருவேன் அப்படின்னு நினைப்பானா? இந்த ஆசிரியர்கிட்ட நல்ல பேர் எடுக்க நம்ம சீக்கிரமா வரும்னு அந்த மாணவன் நினைப்பானா? அப்ப என்னை திருத்திக் கொள்ற வாய்ப்பை ஒரு ஆசிரியராக அவர் வழங்கியிருக்காரு.
சரி அண்ணன் சொன்னால் ஏற்றுப்பேன் எல்லாம் கரெக்டு. அப்புறம் ஏன்டா சோஷியல் மீடியா பேஜில் வந்து அண்ணன் கூட இருந்த ஃபோட்டோ எடுத்து தனியாக சோலோவாக போட்டேன், அதே மாதிரி கொள்கை பரப்பு செயலாளர்ன்றதை ஏன்டா ரிமூவ் பண்ணி விட்ட பயோல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அதுக்கு பதிலே கிடையாது.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சரி, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ சாட்டை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டான், ஒன்று வேறு கட்சிக்கு போவான், இல்லை வந்ததுக்கப்புறமா அந்த கட்சியில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஆல்ரெடி முன்னாடியே அவ்வளோ கொள்ள ஆடியோ ரெக்கார்டிங்லாம் வச்சிருந்தான், எடுத்து லீக் பண்ணாங்க, எல்லாம் நமக்கே தெரியும். அந்த மாதிரி வேறு ஏதாவது சுட சுட செய்திகள்லாம் வரப்போகுது, இனிமேல் வெளில காமெடியாக இருக்க போது அடுத்த ஒரு மாதத்துக்கு அப்படின்னு நினச்சிட்டே இருந்தா யாரு காலில் யார் ஊந்துருப்பான்னு தெரில. ராத்திரியோட ராத்திரியா சீமான் போய் காலில் ஊந்து கதறினாரா இல்லை சாட்டை போய் விழுந்தானான்னு தெரில. மறுநாள் அப்படியே ஜம்ப் ஆகி வந்து அண்ணன் சீமானே நல்லதுதான் சொல்லுவார், அவங்க சொன்னால் நம்ம ஏற்றுக்கணும், நம்ம யார் நல்லவங்க யார் கெட்டவங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்மளை பற்றி தலைமையிலவே போட்டு கொடுத்துட்றாங்க அப்படின்லாம் என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறான்.
இந்த அறிக்கையின் மூலமாக எனக்கு கொடுக்கப்படுவது, உன் சுத்தி இருக்கவன்லாம் யாருன்னு நீ பாத்துக்க. எத்தனை பேர் இதுல மகிழ்ச்சி விடுறான், எத்தனை பேர் இதுல வந்து செத்தாண்டா சாட்டை.
நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. கொப்பம் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
இப்போ நம்மெல்லாம் மைண்டில் ஒரு அசம்ஷன் வச்சிருப்போம், இந்த காரணத்துக்காக தான்ப்பா சீமான் செம்ம காண்டாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசம்ஷன் வச்சிருப்போம். ஏன்னா கூட்டணி கணக்கு போகிறதுக்கு சாட்டை ஒரு தடையாக இருக்கான், பாஜகவோட பேசுறதுக்கு சாட்டை ஒரு தடையாக இருக்கான், டிவிகேல போய் இணையலன்னா அதுக்கும் சாட்டை தடையாக இருக்கான், இந்த மாதிரி எது பண்ணாலும் இவன் தடங்களாகவே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் நிறைய அசம்ஷன் வச்சிருப்போம். ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னாக்கா இவன் ஒரு வீடியோ போட்டிருப்பான், நயினார் நாகேந்திரன், நித்யானந்தா இந்த மாதிரி பல பேரை பற்றி பேசியிருப்பானே, இதனால ஏதாவது கோபம் அடைஞ்சாரா சீமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்கும். சரி, இப்போ இவன் வரான், இவனே வந்து சொல்ல போறான் என்ன பண்ணதுனால வந்து இந்த சீமான் இந்த அளவுக்கு இரிட்டேட் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல விஷயங்கள் மைண்டில் வச்சுட்டு இருப்போம். சரி ஓகே, ஏதாவது ஒரு உண்மை ஏதோ ஒரு மூலியமா வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா கடைசி வரைக்கும் என்ன நடந்துன்னே சொல்லாம அப்படியே அந்த வீடியோ முழுக்க ஒப்பேத்தியே வச்சிருக்கான்னா பார்த்துக்கோங்களேன்.
நான் அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக நாம் தமிழ் கட்சிக்கு வரல, நாம் தமிழ் கட்சியை பார்த்தா அரசியலுக்கே வந்தேன்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
அதாவது இவன் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து அதுக்கப்புறம் இவன் கூட பயணித்தவங்க, இவன் பயணம் பண்ணது, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் போட்டு வச்சிருக்கான். எதுக்குடா டேய், நாங்கள் என்ன கேட்குறோம், எதனால சீமான் உன்னை செருப்பு கழட்டி அடிச்சாரு, அதுக்கு பதில சொல்கிறா அப்படின்னாக்கா டீச்சரை அசைன்மெண்ட்டு அசஸ்மெண்ட்டு முட்டி போட வைக்கிறது என்னென்னமோ பேசினுக்கிறான். ஆனால் ஆக மொத்தம் ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, அது மட்டும் நல்லா தெரியுது. இல்லைன்னா பாருங்களேன், திடீர்னு கட்சி ஒரு அறிக்கையை வெளியிடுது, சாட்டை வந்து சீமான் கூட ஈயும் பியுமா சுத்தினவங்க ரெண்டு பேருமே இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாட்டையோட சேனலுக்கு நான் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்று அறிக்கை வெளியிடுறாங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு ஒன்று. ரெண்டாவது விஷயம், சாட்டை எல்லாத்தையும் ஒரே நாளில் சேம் டே வீடியோ போடுறவன் மறுநாள் வரைக்கும் வீடியோ போடாமல் காத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னாக்கா அப்போ ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. ரெண்டாவது விஷயம். மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அவனோட சோஷியல் மீடியா பேஜில் டிபியை மாற்றுறது, சீமான் கூட இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர்ன்றதை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ண உடனே ஏதோ ஒன்று நடக்க போகுதுப்பா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். இப்போ இவ்வளோ சம்பவங்கள் நடந்து அன்னைக்கு ஓவர் நைட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு சீமான் தான் காலில் விழுந்து கதறிப்பாப்புல, டே எல்லா அந்தரங்கத்தையும் எடுத்து வெளில வெளில விட்டுறாரா, ஏதாவது தவறு பண்ணி தான் மன்னிச்சுக்கடா, தெரியாமல் பண்ணிட்டேன்டா, சரிடா ஓகே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் வந்து நீ பேசுகிற மாதிரி பேசு, நான் வந்து அப்படியே கூட்டணிக்கு போகிற மாதிரி போகிறேன், அதனால தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி ஒரு ராத்திரியாக ரமி மார்ட்டினை போட்டு கதறினாங்களா என்னன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் வெக்கமே இல்லாமல் அண்ணங்கன்னு வந்து இவன் பேசிக்கிட்டு இருக்கிறான்.
அவர் என் மேல வைத்திருக்கிற அன்பு என்ன, எனக்கு அவர் கொடுத்திருக்கிற மரியாதை என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
செருப்பு கழட்டி அடிச்ச தேவையா போல வெட்டி விட வேணாம் அவனை.
ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து உண்மை இல்லைங்க. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னாக்கா சாட்டை வந்து எம்எல்ஏ சீட்டு கேட்டு போயிருப்பான். ஏன்னா இடும்பாவனத்துக்குலாம் கொடுத்துட்டேன், எனக்கு என்ன கொடுக்க மாட்டேன்னு எம்எல்ஏ சீட்டுக்கு கேட்டு போயிருப்பான். ஏன்னா டே ஆல்ரெடி உன் பேரை கெடுத்துக்கிட்ட, லேடிஸ் மேட்டர்லேயும் நீ வீக்கு, நீ போய் நின்னாக்கா ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான், அமைதியாக போய் நில்றா அப்படின்னு உடனே இவன் என்ன பண்ணிருப்பான்னா கண்டென்ட்லாம் ரெடி பண்ணிட்டேன், கட்சியை மொத்தமாக இது நடுத்தரில் விட்றோம் பாடுறா அப்படின்னு உடனே இவர் என்ன பண்ணுறான், உசாராக பயந்துட்டு இவன் போடுற வீடியோக்கும் கட்சிக்கும் சம்மந்தமே இல்லைன்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாப்ல. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சீமானை விட அதிகம் சம்பாதிக்கிறது யாருன்னா சாட்டை அவர்கள் தான். ஏன்னா சாட்டை யூடியூப் சேனல் மூலியமா 3 லட்ச ரூபா மாதம் வருமானம் வருது அப்படின்னு ஒரு விஷயம் வருது. ஸோ இப்போ சீமானை விட அதிகமாக சம்பாதிக்கிறதால என்னை விட நீ அதிகமாக சம்பாதிக்கிறியா அந்த ஒரு ஈகோ கிளாஸ் ரெண்டு ஒன்று போயிட்டு இருக்கு.
ஒரு பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா? என்ன சம்பாத்தியம்?
உண்மையிலேயே நடந்தது இதுதான். அதாவது எம்எல்ஏ சீட்டுக்காகவும் திரள் நிதி பிரச்சனைக்காகவும் தான் இவங்க கட்சியை இது நடுத்தரில் விட்டு அடிச்சுக்கிறானுங்க ரெண்டு பேரும். உண்மையிலேயே நடந்த விஷயம் இதுதான். இந்த கட்சியில் எம்எல்ஏ சீட்டுக்காக அடிச்சுக்கிறாங்க, ரெண்டாவது திரள் நிதி பிரச்சனைக்காக அடிச்சுக்கின்னு தான் இன்னைக்கு தேரை தெருவில் விட்டா மாதிரி இவனுக்குள்ளே அடிச்சுன்னு வெளில வந்துட்டானுங்க. இன்னைக்கு யாராக இருந்தாலும் சரி, ஒரு லெவலுக்கு மேலே ஓவராக ஆடினா இந்த சாட்டை கீதி தான் வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஓவர் பேசிட்டான் சாட்டை. உண்மையிலே சொல்லலாம் எல்லா கட்சிக்காரங்களையும் பேசுகிறான், எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். சொந்த கட்சிக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு எல்லாரும் அகெயின்ஸ்ட் அப்படின்னும் போது கொஞ்சம் பார்த்து தான் செயல்படணும். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னாக்கா சாட்டை யாரு அப்படிங்கிறத அந்த கட்சியில் இருக்கிறவங்க இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் சாட்டை ஒரு டைலாக் சொல்கிறான் பாருங்க, எல்லாரும் யார் யார் அப்படின்றத சாட்டை தெரிஞ்சுக்கிட்டானாமா. ஆக மொத்தம் ஒரே ஒரு விஷயம்தான்,
காலம் எட்டுல என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவ பறக்க விடுற அந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
அம்புட்டுதே. நான் கூட ஏதோ பெரிய பிரச்சனையாக வரும் போல வெளில அச்சுன்னு வெளில வருவானே இவனுங்க, ஒருத்தன் ஆடியோ ஒருத்தன் லீக் பண்ணுவான், ஒருத்தன் வீடியோ ஒருத்தன் லீக் பண்ணுவான், ஒரு ஒரு மாதத்துக்கு கண்டென்ட் கிடைக்கும்னு பார்த்தாக்கா சப்பையா ராத்திரி ராத்திரியாக வந்து சரக்கு போட்டு காலில் ஊது கதறி ரெண்டு பேரும் பிரச்சனையை முடிச்சு அவங்களே ஒரு வீடியோ போட்டு ஒப்பேத்திட்டாங்க.
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா. இதாப்பா எட்டு ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா.
சரி, இப்போ சாட்டை வந்து இவங்க சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறான், ஒத்துக்கிறேன். இப்போ சீமான் விட்ட அறிக்கையை திருப்பி வாங்குவாரா சீமான், இல்லை விட்டது விட்டது தானா?